சும்மா நானும் தான் இருக்கிறேன், சும்மா சும்மா இப்படி எப்படி தரக்கூடாது.
இந்த பெண் நிறைய கண்டுபிடிச்சாங்க. இப்போ மேலே போகிறாங்க, கீழே ஓடுறாங்க. புரியல. இப்போ உள்ள எதுவும் வேலை இருக்கா?
இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா தீர்த்தம் எடுக்க போயிட்டுருக்கோம்.
ஒரு ஒரு மணி நேரம் நல்லா இருக்கு. என்ன இங்கே வந்து படுத்தா இந்த இடம் தான் விசிராட்டமாக இருக்குது.
எப்படி
இந்த புகையெல்லாம் ஆயிரத்தி ஒன்றும் பண்ண முடியாது. ஆளுகளை வந்து தண்ணி வந்து தண்ணி மூணு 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 அந்த சொல்ல அதான் கையை ஓடிக்கிறது.
நான் சொல்லி போடுவேன்.
அங்கே மச்சான் எவ்வளோ
நீங்கள்
காயை பிடுங்கி
இது காயா?
இந்த பிரகாஷ்,
அது என்ன? நான் அந்த மந்திரத்தை சொல்லணும். ஆ, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏன்னா ஜீவும்பா என்னமோ சொல்லுவாங்க. அதாவது மச்சான் சும்மா காமிக்கிட்டாலே கூடாது, ஏதோ ஒன்று சொல்லணும்.
ஆ
இது இந்த வளம் அப்படின்னு
நீங்கள் சொல்லணுமா நான் சொல்லணுமா?
நீயும் சொல்லலாம்.
இதுக்கு பேர் தான் சப்பாத்தி கல்லி.
ம்,
ஆண்மை விருத்தி.
அதாவது பெண்களுக்கான அந்த கரு பிரச்சனைகள் சார்ந்தது எல்லாமே அது சரியாகுதுல.
அப்படி ஓகே சரி. ம் சொல்லு மச்சான். இந்த பழம் சாப்பிட்றதுனால இப்போ என்ன ஆகும்? நேராக வயிற்றுக்கு போயிருங்க.
இப்போதைக்கு வாய் மட்டும் சிவப்பாகும்.
அப்புறம்
இது வந்து லிப்டிக் பழம்னு சொல்லலாம் ஒரு வகையில்.
ஆ
இந்த பார்க்குறேன்னா பாருங்க.
என்ன
இது வந்து சப்பாத்தி கள்ளி பழம். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி எடுத்தது. இப்படி எடுத்து முள்ளெல்லாம் உடச்சி முள்ளெல்லாம் உடச்சி இதை உள்ளே இருக்கிறதா சாப்பிட்ணும்.
இந்த பழம் இருக்குதுண்ணா, ஆனால் எப்படியாச்சும் கையை பிடிச்சாச்சும் விழுந்துருவோமா?
இது வந்து அந்த காலத்தில் நம்ம
தேவை இருக்குங்க
ம்
தமிழர்கள் வந்து சாப்பாடாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சாப்பிட்டு காமிக்கிறேன்.
அதோட டேஸ்ட் எப்படிங்க இருக்குது?
நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எந்த மாதிரின்னு சொன்னால் பரவாயில்ல.
நல்லாயிருக்கு. லைட்டாக புளிப்பு கலந்து இனிப்பாக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பழம் தான்.
ம்,
பிரகாஷ்.
கையெல்லாம் ரெட் கலராக இருக்கு பாருங்களேன்.
இதில் என்ன மருத்துவம் இருக்குது?
இப்படி கையை பிடிச்சிட்டு அந்த பழத்தை புடுங்குறதுக்கான வழியை பார்க்க முடியுமா?
அது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத வேலைன்னு நினைக்கிறேன். நம்ம போயிட்டு வரும்போது கூட அந்த வேலையை செஞ்சுக்கலாம்.
ஏன்னா
நாக்கெல்லாம் ரெட் கலர் லிப்ஸ்டிக் பழம்னு சொல்லுவாங்க. ட்ரெயின் ஒன்று ரோடு கிராஸ் பண்ணிகிட்டு இருக்குது. யாரும் மோதிராதீங்க, அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிரும். எல்லாம் ஓரமாகவே வாங்க போகலாம். ஓகே.
பாரு,
ஹே ஹே இங்கே பாருங்க, ஒரு உடும்பு ஒன்று குழியை பறித்து அதான் சூசைட் பண்ணுது.
பார்த்து பொறுத்துடா, அதனால தான் வெளியே வரல.
சூசைடு இல்லை, முட்டை வைக்கும் போல் உள்ளே போய்.
அட முட்டை வைக்கிறதுக்கு மாட்டாங்க.
சரி சரி, அதோட இனத்தை பெருக்குதா?
வேணாம் வேணாம்.
வா மச்சான், வா வைக்கட்டும்.
சரியான புதை, நல்லா இருக்கும்னு நினச்சோம். வழியை பூராமே மூடி எப்படி இருக்குதுங்கிறதே தெரியல.
ஆ வண்டி உள்ளே விட்டான்.
என்ன பண்ணுறேனே தெரியல. மச்சான் என்ன எவ்வளோ தூரம் இருக்கு மச்சான்?
அங்கே ஒரு மேலே ஒரு டாப்பு தெரியல, கொஞ்சம் முன்னாடி கூட வாங்க, நான் சொல்கிறேன்.
ஒன்றுமே எனக்கு தெரியலையே.
வாங்க வாங்க வாங்க. இது வந்து அருவா பதம் பண்ணுற கல். அருவாள் தீட்டி கொஞ்சம் பதம் பண்ணுவாங்கள்ல, அந்த கல்.
ஆ
இந்த இடத்துல நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ண இடம். வாங்க வாங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம போகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன்.
அஞ்சு கிலோமீட்டர் இதே வழியா?
இந்த மாதிரி சமமாக கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் டேப்பராக ஏறுற மாதிரி இடமும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நரிசூர முள். இதில் வந்து ஒரு பழம் வரும். இது வந்து புளிப்பு சுவையாக இருக்கும். அதாவது இது வந்து சாப்பிட்டோம்னா கேன்சருக்கே நல்லது. கேன்சர் வந்து இருக்கவங்க இது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சீசனில் மட்டும்தான் இது கிடைக்கும், மற்ற சீசனில் கிடைக்காது.
இது நம்ம ஏரியாவில் மட்டும்தான் இருக்குமா? இல்லை
இது சின்ன சின்ன கரடு அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கிடைக்கிற ஒன்று தான். இது மருத்துவ குணம் தெரிஞ்சுக்கோங்க, யார் வேணாலும் சாப்பிடலாம்.
அப்போ இது வந்து யார் வேணுமாலும் சாப்பிட்லாம். ஓகேப்பா,
கட் பண்ணி வச்சா.
ஓடுங்க ஓடுங்க. அதே ஏதோ ஏதோ ஒரு பழத்தை பார்த்துட்டாங்க. ஓடுங்க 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 ஓடுங்க. பழம் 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 பழம். அது பழம்ண்ணா. அந்த பழத்தை அப்படியே காயா. என்னப்பா பழம் நல்ல பழமாக தெரிஞ்சிச்சு. இங்கே பாருங்க, அதையும் பிடுங்கண்ணா.
இது வந்து
இங்கே நான் வச்சிருக்க கூட பழம், சீத்தாப்பழம். Very nice.
இது வந்து எங்கள் ஊரில் வந்து சீனிப்பலா பழம்னு சொல்லுவோம். அவங்கவுங்க ஊருக்கு சீத்தாப்பழம், சீனிப்பழம் அந்த மாதிரி வித்தியாசமான பேர்கள் இருக்கும் அப்படி சொல்லுவாங்க.
சொரிப்பழம் அப்படிம்பாங்களா?
இதுவும் உடம்புக்கு நல்லதான். சின்ன சின்ன விதைகள் உள்ளே இருக்கும். வாங்க அடுத்து பார்க்கலாம்.
ரைட்ப்பா, அவ்வளோதானா?
ரொம்ப மலையில் வந்து தண்ணி தாகமாக இருந்தால்
இது வந்து இதுக்கு பேர் என்னங்க?
இதுக்கு தாங்க,
இங்கே என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க.
இதுக்கு பேர் பிரண்டை, ஏனான்னு சொல்லுவாங்க.
ஏன்னா
பேரண்ட வகையில் ஏனா.
ஏன்னா பிரண்டைங்கிறது வந்து சட்னி.
ஓகே சரி.
இது வந்து நம்ம இயற்கையாக சாப்பிட்ற மாடு இதெல்லாம் அங்கே மலையில் தெரியுதுல்ல, தண்ணி தாவை அதிகமாக இருக்கக்கூடாதுங்கிறக்கோசரம் இது அதிகமாக உட்கொள்ளும்.
ஆமாம் ஆமாம். இது இப்படியே பச்சையாக சாப்பிட்லாமா?
சாப்பிட்லாம்,
என்ன சாப்பிட்றீங்க போல்?
சாப்பிட சாப்பிடலாம், பச்சாவே சாப்பிட்லாங்க.
நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
நானும் கூட ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரண்ட வகையில் ஏனாங்கிற ஒன்றா. தண்ணி இல்லாதவங்க இதை சாப்பிட்டா தண்ணி தாகம் எடுக்காதான்.
தனித்தாவும் நம்ம வீடு போக வரலும் ஓரளவு நல்லாயிருக்கும்.
உடம்பு ஹீட்டாக இருக்கோ அதை சாப்பிட்டா நல்லது.
லைட்டாக புளிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ஓகே சாப்பிட்லாம்.
கசப்பு சுவை போய் இங்கே போயிட்டோம்னா நெது வந்துடுவேன்.
அப்புறம் அதிகமாக இருக்குது.
இதில் தான் போகணும், இங்கிட்டு தான் போக மாட்டேன்.
ஆமாம், தெரியாத்தனமாக வந்து மாட்டிக்கிட்டேன் பழக்குது. சின்ன பையன்லாம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி தாண்டி விளாடுவான். இப்போ நடக்க முடியல.
வயசாகி போச்சுல்ல, அதனால தான். ஒன்றுமில்ல வாங்க.
வயசெல்லாம் ஏங்க அதெல்லாம் விட்டாச்சு, ரெண்டு மூணு குழந்தையே பெப்பாங்க.
அங்கே போட நம்ம வீடா எப்படி
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சென்டர் பாயிண்ட் ஒன்று தெரியுதுல்ல, அதான் அதான் நம்ம ஊர்.
தெரியுதா?
அங்கேருந்து இப்போ வந்துட்டுருக்குறோம் பாருங்கள்.
எனக்கு என்னமோ வலியே.
ஆனால்
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடந்து வந்து இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிற இடம். அதாவது கெஸ்ட் ஹவுஸ் ரெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வந்து இப்படி கம்முன்னு ராஜா பகூத் மாதிரி உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் கிளம்பிடுவாங்க. நான் தெரியுறேன். இது என்ன காய்ங்க? இதை காயை கையில் பிடிச்சிட்டு நிற்கிறீங்க. ரெண்டு காய் இருக்குங்களா?
ஏங்க இதெல்லாம் சின்ன பிள்ளைய கேட்டான்னு சொல்லுங்க.
ஓஹோ, சுண்டைக்காய்.
இதுக்கு பேர் தான் சுண்டைக்காய்.
ஆ, சுண்டைக்காய் வத்தல் அந்த மாதிரி சொல்லுவாங்க, அதுதானா?
அதே தான். இது பழம், இது பழம்.
அது என்ன மஞ்சள் கலராக இருக்குது? ஓஹோ, இந்த சுண்டைக்காய் சாப்பிடலாமா?
கசப்பு கொஞ்சம் ஓவராக இருக்கும்.
இந்த சுண்டைக்காய் சாப்பிட்லாம்னு நான் நினைக்கிறேன். சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
கசக்கு மொட்டக்கு அந்த படத்தில் சைனாக்காரங்க சைனாக்காரங்க அப்படி மெல்லணும்.
ம் ம் நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாப்பிடு.
இந்த சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா லைட்டாக கசப்பு இருக்கும். ஆனால் வயிற்று பிரச்சனை, வயிற்றுல புழு, அந்த சின்ன சின்ன குடல் வீக்கம், அந்த அந்த மாதிரி அல்சர் நோய், அந்த அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது.
எல்லாம் அங்கே போகிறேன்
கசப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான்.
தவறான பதையிலே
இப்போ வேப்பந்தழை வந்து கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அதில் இருக்க மருத்துவ குணம் எதுலையுமே இல்லை. அது மாதிரி கசப்புங்கிற ஒன்று நம்ம உடம்புக்கு தேவையான ஒன்று. ஓகேவா? சரி இப்போ பாருங்கள், அப்புறம் பார்ப்போம். பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் தண்ணியை பார்த்துட்டோம். பாருங்கள், இது வந்து தண்ணி ஊற்றி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் தண்ணியை பார்த்துருக்குறோம். இந்தா பாருங்கள், நல்ல தண்ணியாகவே இருக்குது. இதை உங்களுக்கு குடிச்சு காமிக்கிறேன். ஃபில்ட்ரு வாட்டர் மாதிரி நல்லா தெளிவாக இருக்குது. அந்த கசப்பு தன்மை இல்லாமல் லைட்டாக இனிப்பு டேஸ்ட் இருக்குது, நல்லா இருக்குது. ஃபில்ட்ரு தண்ணி எதுவும் சம்மந்தம் இல்லை. இது எவ்வளவோ மருத்துவ குணம் உள்ளது. பாருங்கள், எவ்வளோ மரத்தோட வேர்கள் அது எல்லாம் கலந்து இருக்குது பாருங்கள். சரி, நம்ம போவோம். குக்கு. கடைசியாக சோழர்கள் வாழ்ந்த இடத்த நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.
என்ன பண்ணுறீங்க மொத்தமாக நின்று? இது என்ன மரம்? ஆ பழம் இருக்குடா.
பத்து பழம்.
ஓ, இதுதான் அத்திப்பழம். சாப்பிட்றாங்க. வீடுக்கு வீடியோ எடுக்கிறவங்களுக்கு கூட ஒன்று ரெண்டு தரமாட்டுறாங்க.
ம் தரமாட்டான்.
பாருங்க, அப்படி பிச்சு விட்டு உள்ளே பார்க்கணும். பார்த்து முடிஞ்சோடனே
உள்ளேலாம் பார்க்கக்கூடாது.
அப்படியே வாயில் போட்டு மெல்லிடணும். நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். நான் இப்படி பார்த்துட்டு இது வந்து ஒரு பத்து பழம் சாப்பிட்டீங்கன்னா போதும், ஒரு நேரம் சாப்பிட உங்களுக்கு தேவையில்ல. இது வந்து அத்திப்பழம். அத்திப்பழம் சாப்பிட்டா ரத்தம் ஊறும். இதுலேயும் பல பல மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம கடைசியாக நம்ம தேடி வந்த ஊற்றுக்கு வந்துட்டோம். இந்த தண்ணி இந்த ஊற்றில் இருக்க தண்ணியை குடித்தோம்னா சாகாவரம் கிடைக்கும். இளமை எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஏன்னா எப்போதும் பிரிச்சா உட்காந்துட்டாரு.
இதுதான் அத்திப்பழம்.
முறையை பார்க்குறாங்க.
இப்போ வந்து நம்ம வந்து மலைகள் கடந்து தீர்த்தம் எடுக்கிறதுக்காக வந்துடும் வந்திருக்கோம். அது வந்து நம்ம எப்போவுமே கரெக்டாக அதோட செய்முறையை செஞ்சுட்டு தான் நம்ம அந்த தீர்த்தத்தை எடுக்கணும். பாருங்கள், அது வந்து சந்தி முறையோட.
இப்போ எப்படி?
ஹலோ, இந்த வாரம் மாமா, இங்கே மலையில் தீர்த்தம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். வாரம் மாமா. ஆ வாரம் மாமா.